காதல் தோல்வியால மனசு உடையும் போது நாம யார குறை சொல்வோம்? நம்மளேவா, இல்ல நம்ம காதலரையா? ஆனா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் ஒரு ஆச்சரியமான குற்றவாளிய கை காட்டுறார். அது யாருன்னு வாங்க பார்க்கலாம். கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? ஆனா காதல் வலியோட உச்சத்துல இருக்கும்போது நம்ம மனசு ஒரு விசித்திரமான குற்றவாளியை தேடும். அந்த குற்றவாளி வேற யாரும் இல்லைங்க, அந்த முதல் பார்வைக்கு காரணமான நம்ம சொந்த கண்கள் தான். சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த கதை ஒரு கோர்ட்ல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. குற்றவாளி கூண்டுல நிக்கிறது யாருன்னு தெரியுமா? நம்ம ஹீரோவினோட கண்கள் தான். அவ சொல்றா, என் காதல் ஆசைக்கும் அதனால வந்த இந்த நோய்க்கும் காரணமே என் கண்கள் தான் அப்படின்னு. முதல் சாட்சி குறள் 1171. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த காதல் நோய எனக்கு கொடுத்ததே என் கண்கள் தான். ஆனா என்ன வேடிக்கை பாருங்க, இப்போ அவரை காணோன்னு சொல்லி அழுது புலம்புறதும் இதே கண்கள் தான். என்ன ஒரு முரண்பாடு பாத்தீங்களா? வெயிட் பண்ணுங்க, விஷயம் இதோட முடியல. அடுத்த குறள் இன்னும் ஒரு படி மேல போகுது. கண்கள் தான் காரணங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அதுங்க உருவாக்குன வலியோட ஆழத்தை அந்த கண்களுக்கே தெரியலையாம். இதுதான் கொடுமையோட உச்சம். சரி, இப்போ கதையில ஒரு சூப்பரான ட்விஸ்ட். தப்பு செஞ்சதா குற்றம் சாட்டப்பட்ட அதே கண்கள் இப்போ தண்டனை அனுபவிக்க போகுது. இதைத்தான் போயட்டிக் ஜஸ்டிஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? அன்னைக்கு அவனை கண்டதும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்ச அதே கண்கள், ஆனா இன்னைக்கு அவனை காணாம அழுது வடியுது. இந்த முரண்பாட்டை பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு பக்கம் வலிச்சாலும் இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி திருப்தி. நல்லா வேணும் உனக்குன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறா.
ஆமா, தனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்த கண்கள் இப்போ அதே கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அவளுக்கு ஒரு டார்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. நான் படுற வழியை நீயும் படுன்னு சொல்ற மாதிரி.
இந்த குறள்ல அந்த கவிதை நீதி அதோட உச்சத்தை அடையுது. ஆஹா, எனக்கு இந்த நோயை தந்த என் கண்கள் இப்போ தூங்காம தவிக்கிறது எவ்வளோ இனிமையா இருக்குன்னு சொல்றா. பாருங்க, இது வெறும் பழிவாங்கல் இல்ல, தனக்கு ஏற்பட்ட வலியோட ஆழத்தை தனக்குள்ள இருக்கிற ஒரு பகுதியும் முழுசா உணரணுங்கிற ஒரு தவிப்பு. கண்களோட இந்த வேதனை அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதய வலி இப்போ அவளோட தூக்கத்தை மொத்தமா திருடிடுச்சு. இது ராத்திரி பகல்னு பார்க்காம தொடர்ந்துட்டே இருக்கிற ஒரு சித்திரவதம் மாதிரி. இந்த துயரம் மனச மட்டும் இல்ல, உடலையும் பாதிக்குது. அவ அழுது அழுது இனிமே அழறதுக்கே கண்ணீரே இல்லாம கண்கள் வறண்டு போயிடுச்சான். வலியோட உச்சம்னா இதுதான்.
இங்க பாருங்க, இது ஒரு விசித்திரமான நிலைமை. காதலர் வரலன்னா அந்த ஏக்கத்துல தூக்கம் வராது. ஒருவேளை வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் அவரை பிரிஞ்சிருவோமோங்கிற கவலையில தூக்கம் வராது. ஆக ரெண்டு பக்கமும் அவளுக்கு துன்பம்தான். கண்கள் பாவம், தப்பிக்கவே முடியாது.
சரி, இவ்ளோ நேரமா அவ மனசுக்குள்ள நடந்துட்டு இருந்த இந்த போராட்டம் எப்படி வெளியில தெரிய வருது? அவ தன்னோட சோகத்தை எவ்வளவுதான் மறைக்க முயற்சி பண்ணாலும் ஒண்ணு மட்டும் அவளை காட்டி கொடுத்துருது. ஆமாங்க, அவளோட கண்கள் தான் அந்த ட்ரேட்டர்ஸ். அவ மறைக்க நினைக்கிற எல்லா சோகத்தையும் ஏக்கத்தையும் அவளோட வீங்கின சிவந்த கண்கள் ஊருக்கே போட்டு உடைச்சிடுது.
இந்த அதிகாரத்தோட உச்சமே இந்த உருவகம்தான். அரைப்பறை கண்கள். அரைப்பறைனா என்ன? ஒரு விஷயத்த ஊருக்கே டண்டோரா போட்டு சொல்ற முரசு. அது மாதிரி அவர் ரகசியமா வச்சிருந்த காதல் கதையும் பிரிவோட வலியையும் அவளோட அழுத கண்கள் ஊருக்கே முரசறைஞ்சிடுச்சான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின இந்த கவிதைய இன்னிக்கும் ஏன் நம்ம மனசுல இவ்ளோ ஆழமா பதியுது? அதோட சிறப்பு என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா?
கடைசியா இதோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வெறும் வலிய பத்தி மட்டும் பேசல, நம்ம கண்களையே ஒரு தனி கேரக்டரா மாத்திடுது. இது மூலமா காதல், ஏக்கம், கோபம், பழிவாங்கல்னு மனுஷனோட பல சிக்கலான உணர்ச்சிகளை ஒரே கதையில கொண்டு வந்துடுறாரு வள்ளுவர். இதுதான் ஒரு காலத்தால் அழியாத கவிதையோட அடையாளம்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம நம்ம ஃபீலிங்ஸை இமோஜிஸ், டெக்ஸ்ட் மெசேஜ்னு நொடியில சொல்லிடுறோம். ஆனா வள்ளுவர் செஞ்ச மாதிரி நம்ம உணர்வுகளுக்கு உயிர் கொடுத்து அது கூட பேசி அதோட ஆழத்தை ஆராயிற அந்த அழகான கலையை நாம எங்கேயோ மறந்துட்டோமோ? யோசிச்சு பாருங்க.